இருக்கக்கூடிய கந்தசுவாமி கோயில், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செய்யூர் கந்தசுவாமி கோயில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயிலில் ஒன்றாகும். சென்னையிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தோட பேர் கந்தசுவாமியார். அதாவது முருகப்பெருமான் தான் இங்கே பிரதான தெய்வமாக இருக்கிறாங்க. தெய்வீக வழிபாட்டு முறையில் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும்போது பூதகணங்கள், அதாவது சிவபெருமானோட படைகள் தான் இந்த பூதகணங்கள், அவங்கெல்லாம் முருகருக்கு உதவியதாக சொல்கிறாங்க. முருகப்பெருமான் சூரனையும் அவனோட மகன் இரண்யனையும் வதம் பண்ணதுனால அவருக்கு தோஷம் ஏற்பட்டது. முருகப்பெருமான் தன்னோட தோஷத்தை நீக்குவதற்காக தன்னோட தந்தையான சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமானோட உருவத்தை சோமநாதரா நிறுவி இதை செய்தார். சிவபெருமானோடைய மகன், அவருடைய பிள்ளை இல்லையா இந்த முருகர், அதனால தமிழ்ல மகனுக்கு பேரு சேய். அந்த சேய் வழிபட்டதுனால இந்த இடம் சேயூர்னு இருந்தது. பின்னால கொஞ்சம் கொஞ்சமா அது மாறி செய்யூர் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கந்தசுவாமி கோயில் சோழர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில். நுழைவாயில்ல எல்லா இடத்துலையுமே கோபுரம் இருக்கும். ஆனா இந்த கோயில்ல நுழைவாயிலுக்கு கோபுரமே இல்லை. கோவில் தெற்கு நோக்கி அமைந்திருக்கும். தெற்கு நோக்கி அமைந்திருக்கக்கூடிய திருக்கோயில்கள்ல ரொம்ப முக்கியமான கோயில் இந்த கோயில். பிரதான தெய்வம் கிழக்கு நோக்கி இருக்கும். இந்த கோவிலோட பிரதான இறைவன் பேர் ஸ்ரீ கந்தசுவாமி. அவரோட மனைவிகளான வள்ளி தெய்வானையோட இங்க இருக்கிறாங்க. இந்த கந்தசுவாமியோட பிரதான சன்னதியில 2 துவார பாலகர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தவங்களோட பேர் சுவீரன், இன்னொருத்தவங்களோட பேர் சுஜனன். கோவிலுக்குள்ள போன உடனே விநாயகர் பெருமானுக்கான தனி சன்னதியை இங்க பார்க்கலாம். அப்புறம் சோமநாதர், மீனாட்சி அம்மன் சன்னதிகள் அங்க இருக்கு. சிவன் சன்னதி எப்போ நாம போனாலும் அதுல பிரம்மா, விஷ்ணு இருப்பாங்க. இந்த சிவன் சந்நிதியில ரெண்டு பக்கமும் பிரம்மா, விஷ்ணு இருக்கிறது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். எல்லா கோவில்கள்லயும் நம்ம சிவன் கோயில்ல பார்த்தா தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை இந்த மாதிரி கோவில்களில் வந்து இவங்களெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இந்த கோவில்ல இந்த தெய்வங்களுக்கு பதிலாக முருகப்பெருமானே 5 வெவ்வேறு வடிவங்களா இருக்கிறார். நிருத்தஸ்கந்தன், பிரம்மசாஸ்தா, அதாவது பிரம்மாவிலிருந்து உருவாக்கப்பட்டவர், விஷ்ணு, பாலஸ்கந்தா குழந்தை பருவத்தில் இருக்கிறாரு. அப்புறம் தட்சிணாமூர்த்திக்கு பதிலாக சிவகுருநாதர், சிவத்தை பத்தின விஷயங்களை எல்லாம் சொல்லி கொடுப்பவர். துர்காதேவிக்கு பதிலாக புலிந்தர், அதாவது வேட்டைக்காரன் வடிவில் இந்த முருகன் இருக்கிறாரு. வேட்டைக்காரன் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு ரூபம் வந்து இங்கேதான் இருக்கு. அப்புறம் சண்டிகேஸ்வரர், பைரவர் சன்னதிகள்லாம் இங்க இருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சூரிய பகவானோட பேர் வந்து குஹா சூரியன் அப்படின்னு அழைக்கப்படுது. இதுவும் ஒரு தனித்துவமான வடிவம்தான். ஆறுமுக சுவாமி வந்து தெற்கு நோக்கி இருக்கார். இதுவும் ஒரு வித்தியாசமான அமைப்பு தான். இந்த கோவில்ல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல சுற்றுச்சுவரோட உள்புறத்துல 27 வேதாளங்கள் உள்ளது. முருகப்பெருமான் வழிபடும் அந்த வேதாளங்கள் வந்து 27 பிறவி நட்சத்திரங்கள் குறிக்கும் வகையில இந்த வேதாளங்கள் தங்களோட கைகளை உயர்த்திய நிலையில இருக்கிறாங்க. இங்க காணப்படுற இந்த 27 வேதாளங்கள் சூரபத்மன் அப்படிங்கிற அரக்கனை எதிர்த்து போரிடுவதற்காக முருகப்பெருமானுக்கு உதவிய பூதகணங்கள். இந்த 27 வேதாளங்களும் பைரவரோட கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்கிறதுனால வேதாளங்களுடன் பைரவரோட தனி கடவுளை இங்க பார்க்கலாம். பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய அஷ்டமி திதியில தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல பைரவருக்கு மிகவும் உகந்த நாளாக இந்த நாள்ல பக்தர்கள் இங்க வந்து இந்த வேதாளங்களை வந்து வணங்குறாங்க. வேதாள பூஜை வந்து விநாயகரோட சங்கல்பத்தோடு, அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து அந்த வேதாளங்களுக்கு மலரால சிறப்பு அர்ச்சனை, இதெல்லாம் வந்து 8 விதமான மலர்களால பைரவருக்கு அபிஷேகம், இது மாதிரி சிறப்பு அர்ச்சனை ஆராதனைகள் வந்து இந்த முக்கிய நிகழ்ச்சியை அந்த கோயில்ல நடைபெறுது. நம்மளோட விருப்பங்கள் ஏதாவது நடைபெறுவதற்கு தடங்கல்கள் நிறைய இருக்கிறப்போ எல்லா கோவில்கள்லையும் நம்ம போய் வழிபட்டு பார்த்துட்டோம், நமக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு சிந்திக்கும் போது இந்த கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை நம்ம வழிபட்டுட்டு இந்த வேதாளங்களையும் வணங்கி வரும்போது, அதுவும் அவங்க அவங்களுக்கு உரிய நட்சத்திரங்களுக்குள்ள வேதாளங்களை வணங்கி வரும்போது நம்ம விருப்பங்கள் எல்லாமே பைரவர்கிட்ட இந்த வேதாளங்கள் மூலமா தெரிவிக்கப்பட்டு அவர் வந்து முருகப்பெருமானோட சொல்லி நம்மளோட விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கிறாங்க. எப்படி நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு நடக்காம இருக்கிறப்போ யாராவது ஒருத்தர் சொல்லும் போது செயல்படுத்தப்படும் நினைக்கும் போது முக்கியமான நபர்களை போய் பார்ப்போம் இல்லையா? அதை மாதிரி தான் இந்த கோவில் செய்யூர்ல தான் இருக்கு. மதுராந்தகத்துக்கு பக்கத்துல இருக்கிறவங்களும் போகலாம். செங்கல்பட்டு வழியாகவும் இந்த கோயிலுக்கு வந்து போகலாம். இப்படி ஒரு முக்கியமான கோயில் இங்கே இருக்கு. இந்த முக்கியமான கோயில்களை நீங்களும் போய் தரிசனம் செய்து அவரவர் விருப்பங்கள் நிறைவேறி பயன்பெறலாம்.